அது மாதிரி பிரயோகங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க வேண்டும் அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். சவுக்கு சங்கர் என்கக்கூடிய ஒரு அரசியல் புரோக்கர் என்று சொல்வதை விட ஒரு அரசியல் பொறுக்கி என்று சொல்வதுதான் மிக சரியாக இருக்கும் தோழர்களே. நான் இந்த வார்த்தையை சொல்வதற்கு நான் மிகுந்த வருத்தப்படுகிறேன், வெட்கப்படுகிறேன். ஆனால் அதே நேரத்தில் தரகு வேலை பார்ப்பவர்களை, காலமெல்லாம் அரசியலில் உழைத்து உழைத்து ஓடாக போய்விட்டவர்களுக்கு மத்தியில் ஒரு பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு அந்த பிரச்சனையை வெளியில் சொல்லிவிடுவோம் என்பது மிரட்டி அரசியல் கட்சிகளையே ஆதிக்கம் செய்யக்கூடிய இந்த மாதிரி புரோக்கர் வேலை பார்ப்பவர்களை கண்டிப்பாக அவனுடைய கையையும் உடைக்க வேண்டும், வாயில் இருக்கக்கூடிய பல்லையும் உடைக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. தலை இருக்கிறவன் எல்லாம் தலைவராக இட முடியாது என்பது கூற்று எவ்வளவு உண்மையோ, அதே போல் கையில் பேனா இருக்கிறவன் எல்லாம் எழுத்தாளனும் அல்ல, பத்திரிகையாளனும் அல்ல. அவன் யார் பக்கம் நின்று மக்களின் அரசியலை பேசுகிறான், மக்களுக்காக போராடுகிறான் என்பதிலேயே அரசியல் இருக்கிறது தோழர்களே. நான் முதல் முதலாக இவன் எழுதிய புத்தகத்தை நான் படித்தபோது எல்லோரையும் போல இவனும் ஒரு போராளி என்கின்ற மாதிரி தான் நானும் இருந்தேன். கடந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் சொல்லனா துயர்களுக்கு மத்தியில் நிறைய அரசியல் கைதிகளாலும் நிறைய பத்திரிகையாளர்களும் எப்பையும் போல அதிமுக ஆட்சியைப் போல இதுவும் ஒரு அடக்குமுறைக்கு ஆளானவன் என்கின்ற போதிலே நாம் எல்லாருமே இருந்தோம். இவன் எழுதிய புத்தகங்கள் மூன்று மூன்று புத்தகத்தையும் நான் வாசித்திருக்கிறேன். அதற்கு இவன் நிறைய ஒரு பெரிய புரட்சியை பண்ணிவிட்டது போல் எல்லோரையும் போல ஏமாந்ததில் நானும் ஒருவன். ஆனால் முதல் முதலாக இவன் மீது அருவருப்பும் வெறுப்பும் கோபமும் வந்தது எப்பொழுது என்று கேட்டால், அன்பு மகள் ஸ்ரீமதியின் இறப்பின் போது. அன்பு மகள் ஸ்ரீமதி கல்லூரியில் இருந்து தள்ளிவிடப்பட்டு இறந்து அல்லது தானாக விழுந்தாள் என்கின்ற கேஸ் அங்கே வந்தது.
அந்த ஸ்ரீமதி குழந்தை, அந்த குழந்தையின் மீது இவன் தொடுத்த தாக்குதல் மிகவும் மோசமானது. மிகவும் அதுதான் எங்களை மிகவும் காயப்படுத்தியது. அதற்கு அந்த குழந்தை மீதும் பெற்ற தாயின் மீதும் அந்த குடும்பத்தின் மீதும் இந்த ராஸ்கல் சொன்னக்கூடிய பதில் இவன் எழுதியது கால் மீது கால் போட்டுக்கொண்டு மென்று வார்த்தைகளை தின்னு துப்புவதைப் போல வார்த்தைகளை துப்பினான். தோழர் திருமாவளவன் ஒரு மேடையிலே சொன்னார், இவனு கூட நின்று பேசிக்கிட்டு இருக்கும் போது ரெண்டு பேரும் கான்டாக்ட் பண்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் தோழர் திருமாவளவன் உங்களுடைய அரசியல் ஆசைகளையும் உங்களுடைய பத்திரிகைகளையும் வளர்வதற்கு நான் வாழ்த்துகிறேன் எல்லாம் சொல்லிட்டு, என்ன உங்க மேல எனக்கு ரொம்ப கோபம் அப்படின்னு கேட்டா, ஸ்ரீமதி என்கின்ற குழந்தைக்கு எதிராக நீங்க பேசிய பேச்சுக்கள் என் மனதை காயப்படுத்தியது என்று சொன்னபோது, தோழர் அப்படியெல்லாம் இல்லை தோழர், நான் வந்து அந்த கிளை இப்பயும் நான் உறுதியாகத்தான் இருக்கிறேன் என்று சொன்ன ஒரு வேசி இவன். நீதிமன்றத்திலே இவன் சொல்லப்பட்ட அந்த செய்தியின் மூலமாக பிஜேபி என்கின்ற மத்திய அரசாங்கத்தில் பேயாட்சி காட்டாட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் அவன் பக்கம் பத்திரிகைகளும் சாய்ந்து நின்றது. ஒரு சாதாரண மனிதன் அவனுக்கு பின்னால் எப்படி வருகிறது? ஆனால் எந்த நீதிபதி இந்த வழக்குகளுக்கெல்லாம் தீர்ப்பு கொடுத்து அந்த ஸ்ரீமதி வழக்கினை முடித்து வைத்து அசிங்கப்படுத்தியதோ அதை பற்றி பேசக்கூடாது, எழுதக்கூடாது என்று சொன்ன காரியத்தால் யாரும் பேசவில்லை, எழுதவில்லை. ஆனால் உண்மை ஒரு நாள் வெளியாகும். நிர்மலாவின் வழக்கைப் போல அருப்புக்கோட்டை தேவாங்கர் கல்லூரி பேராசிரியை நிர்மலாவுக்கு முப்பத்தைந்து ஆண்டுகள் இப்பொழுது தீர்ப்பு கொடுத்த வழக்கு எப்படி முடித்து வைக்கப்பட்டிருக்கிறதோ அது மாதிரி உண்மை ஒரு நாள் வெளியாகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எளிய மக்களின் அவலக்குரல் ஆவேசமாக ஒரு நாள் பொங்கி பிரலாபம் எடுக்கும். அதில் மாற்று கருத்தெல்லாம் எங்களுக்கு கிடையாது. ஆனால் எந்த நீதியரசர்கள் என்று போற்றி மதிக்கப்பட்டதோ அந்த நீதியரசர்கள் பெண்களிடம் தவறாக நடந்து கொள்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்தினை சொன்னபோது இதே நீதிமன்றம் இந்த கருத்தை எழுதிய savukku Shankar மீது வழக்கு தொடுத்து இவனை சிறையில் அடைத்தார்கள். அதுவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சித்து எழுதி கொண்டிருந்தவன் நீதிமன்றத்தை கேலி பண்ணி எழுதிய பிறகு அவனை கைது செய்யப்பட்டான். அந்த கைதின் போது சென்று உடனடியாக சிறையில் பார்த்த ரெண்டு அயோக்கியர்கள், ஒன்று பிஜேபியின் அண்ணாமலை, இன்னொன்று நாம் தமிழர் கட்சியின் சீமான். தமிழர்களின் நேரடி எதிரி. ஒருவன் அணைப்பதைப் போல கழுத்தறுப்பவன், ஒருவன் நேரடியாகவே எதிரிகளாக தமிழர்களை பாதிக்கும் அண்ணாமலை என்ற ஒரு அரசியல் புரோக்கர். இந்த ரெண்டு பேரும் தான் இவனை போய் பார்த்தாங்க. கைது பண்ணியது நீதிமன்றம். அந்த நீதி அரசர் ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பில் இருக்கக்கூடிய ஒரு நியமித்த நபர்கள். ஆனால் இவன் வெளியே வருகிற பொழுது யாருக்கு ஆதரவாக வந்தான் என்று சொன்னால், tamilnadu அரசாங்கத்துக்கு எதிராகவும் ஒன்றிய அரசாங்கத்திற்கு ஆதரவாகவும் வந்து சேர்ந்தான். அதன் பிறகு இவன் புதிய பரிணாமம் எடுத்தான். புதிய கார், புதிய அலுவலகம் என்று மாற்றப்பட்டது. அதன் பிறகு இவன் செய்த வேலைதான் முக்கியமானது. நேரடியாக பிஜேபிக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு சார்பு அரசியல் எடுப்பதற்கு பதிலாக மீளாக எடப்பாடிக்கும் புரோக்கரானான். இன்று எங்கே வந்து நின்றிருக்கிறான் என்பதை நன்றாக கவனியுங்கள். police அதிகாரியாக இருக்கக்கூடிய திருமிகு அருள் அவர் மீது இதே பெண் குற்றச்சாட்டு, எல்லோர் மீதும் பெண் குற்றச்சாட்டு. ஸ்ரீமதி வழக்கு, அந்த குழந்தையின் மீது காதல் கடிதம் என்ற கன்றாவி கதைகள் பெற்ற தாயின் மீதும், இரண்டாவது நீதிமன்ற நீதிபதிகளின் மீதே பெண் வழக்கு, பெண்களை பற்றிய புகார், பெண்களை பற்றிய இழிவான கருத்து. மூன்றாவது நேரடியாக இப்பொழுது டிஐஜி ஐஜி பொறுப்பில் இருக்கக்கூடிய தோழர்கள் மீது பெண் இன்ஸ்பெக்டர்கள், பெண் காவலர்கள், பெண்கள் காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேர் மீதும் பாலியல் குற்றச்சாட்டு. உலகத்திலே பதில் சொல்ல முடியாதவர்கள், எதிர்க்க முடியாதவர்கள், திராணியற்றவர்கள் பெண்கள் மீதான் தான் பழியினை சுமத்துவார்கள். அதுதான் இப்பொழுதும் நடந்திருக்கிறது. அந்த கைதுதான் இவன் தூக்கி அடிக்கப்பட்டு தேனியில் வைத்து கைது செய்யப்பட்டு அவன் மீது விசாரணை வைக்கப்பட்டு இன்று பாத்ரூமில் வழக்கம் போல் இவனும் வழுக்கி விழுந்தான் என்ற செய்தி கேட்கிற பொழுது நமக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. பெண்களின் தாலி அறுத்தவன், பெண்களின் வீட்டு கொள்ளையடித்தவன், பெண்களை களவாடியவர்கள் பாத்ரூமில் வழுக்கி விழுவது இயல்பான சமீப காலத்தில் கருத்தாக பார்த்தோம். அது திரு எடப்பாடி அவர்களின் ஆட்சி காலத்தில் தான் அது அறிமுகப்படுத்தப்பட்டது. இன்று இவனுக்கும் நடந்தது என்று நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதிரி ஆள்கள்லாம் போதையில இருந்து வ பாத்ரூமில் வலிக்கு விழுந்துருவான். இவனும் வலிக்கு விழுந்திருக்கிறான். விழுவட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவன் விழுந்தது நல்லது. சிறைச்சாலையிலே நடக்கும்போது தடுக்கி விழுந்திருக்கலாம், நல்லது. இவன் தடுக்கி விழுவ வேண்டும். இவன் கை முறிந்திருக்கிறதாக என்ற செய்தி வந்தது. இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. அராஜகமும் அட்டகாசம் செய்கிற நபர்களின் கைகளில் இருக்கக்கூடிய பேனாக்கள் அதில் இரத்தத்தினும் வன்மையும் கொண்டு செலுத்தப்படக்கூடிய எழுத்தாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். இவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை எஸ் வி சேகருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையைப் போல நாம் இருக்க வேண்டும். அன்பு தோழர்களே, அப்படி என்றால் பத்திரிகையாளர்கள் மீது எழுதுகின்ற அவர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கக்கூடாதா என்று கேட்டால் அப்படி கிடையாது. ஜூனியர் விகடன் ஆசிரியர் மீது வழக்கு வந்தது, அவர் மீதும் வழக்கு பாய்ந்தது, அரசு போட்டது. ஆனால் அந்த அரசினை எதிர்த்து நின்று வாதாடி வெற்றி பெற்றார்.
அந்த வழக்கிற்கு உண்டான தீர்ப்பு நகலையும் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய நூறு ரூபாய் பணத்தையும் ஃப்ரேம் செய்து இன்றும் அலுவலகத்தில் வைத்திருப்பதாக அவர் நூற்றாண்டு காலத்தில் கூட மிகப்பெரிய செய்தி வந்தது ஆனந்த விகடனில். நான் ஜூனியர் விகடன் என்று சொல்லிவிட்டேன். அடுத்ததாக சாவி பத்திரிகையின் மீது எம்ஜிஆர் ஒரு வழக்கினை தொடர்ந்த நினைவு இருக்கிறது. அந்த வழக்கு அதை எதிர்கொண்டார். அட்டைப்படமாகவே சாவியில் எம்ஜிஆர் எங்கள் மீது போட்டு இருக்கிறார் என்பதாக சொன்னார். சாரி, கல்கண்டு இதழில், கல்கண்டில் எம்ஜிஆர் மான நஷ்ட வழக்கு போட்டிருப்பார் இல்லையா, தொப்பி போட்டிருப்பார் இல்லையா, லேனா அவர் மீது எம்ஜிஆர் வாபஸ் வாங்கினார் கருத்தினை. ஆனால் இவன் நடத்துவது பத்திரிகையா? அப்படி இல்லை தோழர்களே, இவன் நடத்துவது கட்ட பஞ்சாயத்து. இந்த கட்ட பஞ்சாயத்தின் மூலமாக அரசியல் கட்சிகளையே மிரட்டும் போக்கு என்பது ஜனநாயகத்தின் மீது கை வைக்கும் உரிமை. காவல்துறைகள் நேர்மையாக இருக்கிறதா, அதிகாரங்கள் சார்ந்து இருக்கிறதா, அது அல்ல பிரச்சனை. ஒரு பிரச்சனையின் மீது நீ எதிர் ஆதிக்கம் செலுத்த நினைக்கிறாயோ அதன் மீது எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கை வந்து மிகுந்த மனமகிழ்ச்சிக்கு உகந்ததாக இருக்கும். கோவையிலே பள்ளிக்கு சென்ற ஒரு குழந்தையை மானபங்கப்படுத்தி கொன்று குவித்த ஒருத்தனை அந்த நிமிடம் மறுநாள் அவன் பிடித்து சுட்டு கொல்லப்பட்ட போது கோவை மாநகர மக்கள், தமிழக மக்கள், ஏன் இந்திய மக்கள் அத்தனை பேரும் ஆரவாரம் செய்து வரவேற்றனர். அப்படி என்றால் கொலை நியாயமானதா என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அது வரவேற்கப்பட்டது. எத்தனையோ பேர் சிறைச்சாலைகளில் சொல்லனா துயரங்களுக்கு பொய் வழக்குகளினால் சிறை வழக்கு அடிக்கப்பட்டு எத்தனையோ பேர் நீதிமன்றத்திற்கு ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் பழி சுமத்தப்பட்டு பலியாக முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வாழ்க்கையெல்லாம் இழந்த தோழர்களுக்கெல்லாம் தவறு நடந்திருக்கிறது, இல்லை என்று நாம் மறுக்க முடியாது. ஆனால் இவர்களை போன்ற பொறுக்கிகளை அவர்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கப்பட்ட வேண்டும். சிறையில் வழுக்கி விழுந்திருக்கிறார்கள். அவன் வழுக்கி விழுவதற்கு காரணமாக இருந்த தோழர்களுக்கும் சிறை காவலர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.